கடகராசி நண்பர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் நிறையா செலவு இருக்குது. இது ஒரு ச சூப்பராக இருக்குது, செலவாகிறது ஒரு சூப்பரான்னு கேட்பீங்க. ஆனால் இந்த செலவுகள் உங்களுக்கு ஸ்திர சொத்துக்களை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுடைய வீட்டில் பல புதிய மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சியில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கார் சூரிய பகவான். அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும், தொழில் ரீதியான வருமானத்தை ஏற்படுத்தும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற விஷயங்கள் நடக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நிறைய நல்ல விஷயம். பாக்கியஸ்தானத்துக்கு சனி போயிருக்காரு, இதுவே ஒரு பெரிய மாற்றம். இந்த மாற்றம் உங்களுக்கு இந்த மே மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளார நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு தான் போக போறாரு. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி சுக்கிரன் உச்சத்தை விட்டு இந்த மாத கடைசியில் வெளிவராரு. இதுவும் ஒரு விதத்தில் நல்ல விஷயம்தான். சூரியனோட சேரக்கூடிய வகையில் சூரியன் வந்து சூரியன் வந்து பயிற்சி ஆயிடுவார், ரிஷபராசிக்கு பயிற்சி ஆயிடுவார் பதினொன்றாம் இடத்துக்கு. அதனால் சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வரும்போது ஒரு சின்ன குழப்பம் வரும் என்ன வேலை விஷயத்தில். ஆனால் அந்த குழப்பத்தை மாற்றக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுப்பார் மாத கடைசியில் தான். இந்த மாத க இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பகவான், யோகாதிபதியான குரு பகவான், பாக்யாதிபதியான குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு வரார். விரயஸ்தானத்துக்கு வந்து உங்களுடைய நாலு ஆறு எட்டு ஆகிய இடங்களை பார்க்க போகிறாரு. இதில் ப பத்தாவதுக்கு ராசிக்குள்ளேயே மற்றொரு யோகாதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் ஆல்ரெடி நீச்சஸ்தானத்தில் இருக்கார். இரண்டு கிரகங்களும் அவர்களுடைய பார்வை நாலாம் இடத்துக்கும் உங்கள் நாலாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். விவசாய நண்பர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு வளர்ச்சி பணிகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீடு கட்டி முடிக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதத்துலேருந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு குரு, சு செவ்வாய், சூரியன் எல்லாருமே. இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அனுகூலம்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. உங்களுக்கு இந்த இந்த பன்னெண்டு ராசிலேயே அதிகமான சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த கடக ராசிக்கு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி நண்பர்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நாட்கள் யாருன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி மத்தியானம் மூணு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் மூணாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபதாம் தேதி காலை வரை. மூணாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா இருபதாம் தேதி வரைக்கும் கண்டினியூஸாக பதினேழு நாட்கள் சூப்பரான நாட்கள், உங்களுக்கு சாதகமான நாட்கள். இருபதாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பதாம் தேதி. முப்பதாம் தேதிங்கிறது வந்து மத்தியானம் மூணு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் தான். அந்த நாட்கள்லாம் உங்களுக்கு காரிய அனுகூலம், காரிய வெற்றி ஏற்படும். நீங்கள் எதை தொட்டாலும் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். இந்த மாதத்தில் உங்களுக்கு மன சஞ்சலத்தையும் தடுமாற்றத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா சந்திராஷ்டம நாட்கள் மே இருபதாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து மே இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி எட்டு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டம நாள் அன்னைக்கு நான் ராத்திரி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு, அதாவது தடுமாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமம் பன்னெண்டு மணி எட்டு நிமிஷத்தோடு முடிஞ்சிடும். ஆனால் அதுக்கப்புறமும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகளுக்கு வாக்கு சாதுரியம், வாக்கு வன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளை பயன்படுத்தி எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் மட்டும் இல்லாமல் காரிய வெற்றி, உங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாய்டு உமனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் உங்களுக்கு you have the சே, அதாவது உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கொடுப்பார் உங்கள் வீட்டுக்காரர், அதனால் மரியாதை உயர்வு ஏற்படும். அதே சமயம் குடும்ப குடும்பத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்ககிட்ட அந்யோன்யத்தை அதிக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு விரயஸ்தானத்துக்கு வராரே, அதனால எங்களுக்கு செலவுகள் ஏற்படுமான்னு கேட்டால் உங்களுக்கு வீடு வாங்கிறதுக்கு உண்டான யோகம், ஆரோக்கிய முன்னேற்றம், தாயாருக்காக மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு அதில் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. கடன் ஜாஸ்தியாகும். ஆனால் இந்த கடன் எதுக்காக ஜாஸ்தியாகுது அப்படின்னா உங்களுடைய வீடு மனை சொத்து சேர்க்கைக்காக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் தடுமாற்றத்தை சந்திப்பார்கள். அதாவது உங்களுக்கு விசா கிடைச்சிரும், ஆனால் அதை ப்ராசஸ் பண்ணி அதை விசா உங்களுக்கு சீட்டு கிடைச்சிரும், ஆனால் விசா ப்ராசஸ் பண்ணுறதுக்கு லேட் ஆகும், தடுமாற்றம் இருக்கும். இந்த மாத கடைசி வரைக்கும் உங்களுக்கு இழுபறி நிலைமை தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த இந்த ஃபால்னு சொல்லுவாங்க அந்த ஊர்லாம், ஃபாரின்லாம், அந்த ஃபால் இந்த ஃபால் இல்லாமல் அடுத்த ஒரு மூணு மாதம் கழித்து நீங்கள் போகிற மாதிரி தள்ளி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் கடக ராசியில் பிறந்த அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு அரசாங்க அனுகூலம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அனுகூல பலன்கள் மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, ப்ரமோஷன், பெரிய மனிதர்களின் தொடர்பு, அரசியல் ரீதியாக மல பல மாற்றங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அடுத்தவங்க கிட்ட பதவிசாக நடந்துக்கணும். அவசரப்பட்டு அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால உங்கள் வார்த்தைகள் வந்து உஷ்ணமாக இருக்கும், அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். ஆனால் வியாபாரத்தில் தொய்வு இருக்கும், வருமானம் இருக்கும், அது எப்படி வருங்கிறதா இருக்குது. தவறான வழியில் மட்டும் போயிடாதீங்க. தவறான வழியில் போனீங்கன்னா சனி உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா தைரியத்தை கொடுப்பார். இப்போ இந்த தைரியத்தினால சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால உடன்பிறப்புகளுடன் பெரிய மோதல் போக்கு இல்லா இல்லாட்டினாலும் மனஸ்தாபங்கள் இருக்கக்கூடிய நேரம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்காது. அண்ணன் தம்பி உறவெல்லாம் உங்களுக்கு எதிர்பார்க்கவே முடியாது. உங்களால் தான் அவங்களுக்கு லாபமே தவிர அவங்களால உங்களுக்கு லாபம் கிடையாது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி நண்பர்கள் உடன்பிறப்புகளால் ஆதாயத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களால் உங்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கு பண உதவிகள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கடக ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது திருமண வயதினர், காதல் வயப்பட்டுள்ளவர்கள்லாம், அந்த பிரிந்து போனவர்கள்லாம் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருந்ததுன்னா இப்பொழுது ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடுவதற்கும் வழக்குகளினால் பிரிக்கப்பட்ட தம்பதிகள் கூட ஒன்று கூடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. இப்போத்துலேருந்து ஃபாரின் போகலாமா ஃபாரின் போகலாமான்ட்டு நீங்கள் மனசுக்குள்ளார தயாராவீங்க. அது கரெக்டான உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அடுத்த ஒரு பதினோ பத்து மாதத்துக்குள்ளார ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை வராமல் இருக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணணும். குலதெய்வ வழிபாடு தினமும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றுங்கள். அட்லீஸ்ட் ஒன்றும் இல்லையா, வீட்டு வாசலில் போயிட்டு அருகம்புல்ல பிச்சுண்டு கொண்டு வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அலம்பிட்டு அதை கொண்டு போய் பெரு பிள்ளையாருக்கு வந்து சாத்திட்டு வாங்கும். உங்களுக்கு அதை பண்ணினாலே பிள்ளையாரோட பாதத்தில் வச்சாலே போதும், அருகம்புல்ல வச்சாலே உங்களை தன்னுடைய தும்பிக்கையால் தூக்கி ஒசத்தில் ஒசரத்தில் உக்காத்த வச்சிருவான் பிள்ளையார். அதனால் உங்களுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது மட்டுமல்லாமல் எருக்க இலை, ரோட்டு ஓரத்துலலாம் எருக்க இலை இருக்கும், எருக்க மாலை, எருக்க பூ இருக்கும். அந்த எருக்கம்பூவை பிச்சு அதனாலையும் நீங்கள் வந்து மாலை கட்டி போடலாம். பிள்ளையாருக்கு எதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறோமோ அதாலேயே பூஜை பண்ணாலே விசேஷ பலன்கள் ஏற்படும். முடிஞ்சதுன்னா இந்த நான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி நண்பர்கள் அடுத்தவங்களுக்கு தேனை வந்து வாங்கி கொடுத்துட்டு போங்க. ஒரு ஒரு சின்ன நூறு எம்எல் ஐம்பது எம்எல் தேன் பாட்டில் கிடைக்கிறது கடையில், அதை வாங்கி யாருக்காவது ஒருத்தருக்கு கிஃப்டாக கொடுத்துட்டு போங்க. இந்த மாதம் யாருக்கெல்லாம் பர்த்டே வருதோ கடகராசி நண்பர்கள் கிஃப்டாக கொடுக்கறது தேன் பாட்டிலை கொடுத்துட்டு போங்க. உங்கள் வாழ்க்கை இனிக்க இனிக்க மணக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மே மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் வந்து கடந்த காலங்களில் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மாதாந்திர பலன்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவிகரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளும் விருப்பம் உள்ளவர்கள் நம்மகிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அணுகலாம். இதை தவிர இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் உங்களுடைய தினப்பலன், மாதாந்திர பலன்களை, வாராந்திர பலன்களை உடனுக்குடன் உங்களிடம் வந்தடைவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் எனேபிள் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ப எனேபிள் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொரு வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் யாராக இருந்தாலும் சரி, மரியாதையுடன் கமெண்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மரியாதையோடு அப்படின்னா, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய தராதரம் அந்த இடத்துல குறையிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் மரியாதையோடு கமெண்ட் பண்ணுங்கன்னு. சில பேர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்தப்படும் கமெண்ட்டுகள் ரிமூவ் செய்யப்படுங்கிறதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த வருங்கா வருகின்ற மாதங்களில் அனை அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.